உனக்கு ஒரு வருஷம் தான் டைமிங், அதுக்குள்ள வந்து குழந்தை பெற்றுக்கணும். ஏன்னா
ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து அப்படியே வாயில வச்சு அம்மா நீ பாட்டி ஆகிட்டே அப்படின்னு
எங்க அம்மாட்ட ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டு போய் கொடுக்குறேன், என் சிஸ்டர் கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா
ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom&Jerry couples. இந்த vlog என்ன vlogனா, ரொம்ப நாளாக எல்லாரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ஆஹ், ஒரு vlog தான். என்னென்னா, எங்கள் ஃபேமிலிக்கு நாங்கள் எப்படி ரிவீல் பண்ணோம், ஆஹ், அவங்களோட எக்ஸ்ப்ரெஷன் எப்படி இருந்துச்சு, அதெல்லாமே இந்த vlogல பார்க்க போகிறோம். நாங்களே அந்த வீடியோ திரும்ப பார்க்கும்போது செம்ம செம்ம க்யூட் எக்ஸ்ப்ரெஷன்ஸ்லாம் இருந்துச்சு. அது உங்கள் கூட ஷேர் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த vlog-ஏ நாங்கள் எடுக்க போகிறோம். ஓகே, அதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னப்பா ரிவீல் பண்ண வீடியோ போடலாமா? ம் உண்மையில நான் நான் சும்மா வச்சு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு சூப்பராக. அந்த டைம் என்னால் வந்துட்டு பிரான்ஸ்ல சொல்லும் போதெல்லாம் வந்துட்டு அந்த ஃபீல் எல்லாம் பார்க்க முடியல. ஆனால் ஃபோனில் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு.
ஆக்சுவலா நாங்க அதுவுமே ப்ராப்பரா எடுக்கல. ஏன்னா கன்ஃபார்ம் துரு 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 துருன்னு கன்ஃபார்ம் பண்ண உடனே
சரி, நம்ம ஸ்டார்டிங்லேருந்து என்ன நடந்ததுன்னு ஃபுல்லாக அவங்க சொல்கிறதான் புரியும். போன விளாக்ல ஜெரி டக்குன்னு வாழ அப்படி மூட்டாங்க. என்னன்னா ஸ்டார்டிங் ஹாஸ்பிட்டலில் கன்ஃபார்ம் பண்ண உடனே நான் பைக் எடுத்துட்டு ஸ்பீடெல்லாம் வரலைங்க, ஸ்லோவாக தான் வந்தேன்.
ஃபர்ஸ்ட்
ஸ்லோவாக வந்து ஸ்ட்ரைட்டாக பேக்கரிக்கு போயிட்டு ஸ்வீட்டை வாங்கினேன். என் ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு நான் சொன்னேன்னா எங்கள் வீட்டில் தான் சொன்னேன். எங்கள் அம்மாவுக்கு தான் ஃபஸ்ட்டு வச்சு சொன்னேன். ஏன்னா எங்கள் டேடி வந்துட்டு ஒர்க் போயிருந்தால அவங்க நான் பார்க்க முடியல. என் அம்மா வந்துட்டு அவங்க உள்ள என்ட்ரன்ஸ் நான் வரேன், ஜெரி சிரிச்சுனே வந்தேன். மாமா உள்ள வா உள்ள வா அப்படின்னு சொல்கிறேன்.
எப்படிடா சொல்றது?
உள்ள திடீர்னு என்னடா என்னடா அப்படின்னு கேட்டாங்க என்கிட்ட. நீ உள்ள வா அப்படின்னு சொல்லும்போது நான் ஸ்வீட் பாக்ஸ் கையில எடுத்துட்டேன். என்ன என்ன என்னன்னு கேட்டாங்க. அவங்களுக்கு என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஏ என்ன வேலை கச்சிச்சா, என்ன ஒர்க் கச்சிச்சா அப்படின்னாங்க.
இல்ல அவங்களுக்கு ஒரு விஷயம் சும்மா சொல்ல போனாலே பக்குன்னு ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இப்படியே பார்த்துன்னு இருந்தாங்க எங்களை. எப்ப என்னால சொல்றதுக்கு எனக்கு சம சம கூச்சமா இருந்தது. சரி அவங்க அம்மா அவங்க அம்மாட்டே அவங்க சொல்லிட்டேன், நான் இவங்களும் சொல்ல சொல்லிட்டேன். இவங்களும் எப்படி சொல்றதுன்னு தெரியாம கிட்ட எடுத்துட்டு போயிட்டு ஸ்வீட்டை வந்துட்டு எடுத்துட்டு என்னடா என்னடா அப்படின்னாங்க. சொல்லு
நான் அந்த வீடியோ வந்துட்டு நான் சைடில் போடுறேன், நீங்கள் பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. அவங்க ரியாக்ஷனே வந்துட்டு ஏன்னா என்கிட்ட கேட்டிருந்தாங்க என்னதான் உங்களுக்கு பிளான் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ஒரு உம்
இல்லை இல்லை இப்படிலாம் இல்லை அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன் அவங்ககிட்ட.
அதிகமா கேட்டதே இவங்க அம்மா தான். எப்ப குழந்தை பெத்துக்க போறீங்க? அவங்க என்கிட்டயே சொல்லுவாங்க, உனக்கு ஒரு வருஷம் தான் டைமிங், அதுக்குள்ள வந்து குழந்தை பெத்துக்கணும், ஏன்னா தள்ளி போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரிம்மா சரிம்மா தலையாட்டதான் அவங்க ஆசைப்படியே நடந்துச்சு.
அது இல்லாமல் நாங்கள்லாம் வெளியே லாங்கெல்லாம் போயிட்டு இருந்தோம் இல்லையா, ஊருக்கெல்லாம் போயிருந்தோம்னா அவங்க அப்பதான் வந்து எங்கிட்ட சொல்றாங்க, நேற்று நைட்டு தான் நான் நினைச்சேன்டா என்னதான் இந்த பசங்க இப்படி பண்றாங்களே.
சரி உங்க அம்மாட்ட என்ன சொன்ன அதை சொல்லு.
என்ன சொன்னா ஒன்றும் இல்லை, நீங்க வீட்டில் பார்த்துக்கீங்க ஸ்வீட் பாக்ஸ் எடுத்து அப்படியே வாயில வச்சு அம்மா நீ பாட்டி ஆகிட்டே அப்படின்னு அவங்களுக்கு அப்படியே ரியாக்ஷன், என்னடா திடீர்னு இப்படி சொல்லிட்டானே அப்படின்ட்டு கிட்டத்து காமிக்க வேண்டியதாம்மா கிட்டுன்னு பார்க்குறேன். அப்படி பார்த்துட்டு எனக்கு அங்கே நிற்கிறதுக்கு ஒரு மாதிரி ஷையா இருந்துச்சியா, கிட்ட குத்துற அப்படியே அவங்களுக்கு ரவுண்ட் அடிச்சு அப்படியே ஃப்ரிட்ஜை போய் தண்ணி குடிக்க போயிட்டேன். சரி,
எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது அவங்கள பார்க்க பார்க்க. பேக்ரவுண்ட்ல என் சிரிப்பு சத்தம் தான் அதிகமா கேட்டிருக்கோம். நான் வந்து ரொம்ப எனக்கு தெரியும் அவங்க ஷாக் ஆயிட்டு நிப்பாங்க, ஆனா இந்த அளவுக்கு ஷாக் ஆகி நிப்பாங்கன்னு தெரியல. இப்படியே நிக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றது தெரியல, என்ன பேசுறது தெரியல, என்ன பண்றது தெரியல. அப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆயிட்டு வழக்கம் போல எல்லாரும்
அவங்க அது நம்ம கிட்ட விளையாடுறாங்களா அப்படின்லாம் நினைச்சிட்டாங்க.
ஆஹ்
எனக்கு தெரிஞ்சு அவங்க பார்வை பார்க்கணும் நான் ஃபர்ஸ்ட் கெஸ் பண்ணது அதுதான்.
ஏன்னா நாங்க ரொம்ப விளையாடுவோம் அவங்க கிட்ட, ரொம்ப எப்படி சொல்றதுன்னா
அவங்க சின்ன விஷயம் சொன்னாலும் அப்படியே டக்குன்னு பயந்துருவாங்க இல்லையா, அதில் அவங்க பயந்தா அதான் நினச்சிக்கிட்டாங்க மோஸ்ட்லி விளையாடுறாங்க நம்ம கிட்ட பசங்க அப்படின்னு.
ஆஹ் விளையாடுறாங்க பசங்க அப்படி.
இல்லம்மா நான் நோட் எடுத்து காமிச்சேன் பாரு, நான் டாக்டர் போய் செக் பண்ணிட்டு வந்தேன் பாசிட்டிவ் இருக்குன்னு.
உம்
அதுக்கப்புறம் தான் மூஞ்சி ஒரு சந்தோஷமே வந்துச்சு.
அப்புறம் எனக்கு எப்படா எங்க வீட்டுக்கு போகன்றது. சரி கொஞ்ச நேரம் இங்க உட்காரலாம், ஏன்னா எங்க வீட்டுல போய் சொல்லணும்னு எனக்கு ரொம்ப ஆசையா இருந்தது.
எங்க அதான் ஹாஸ்பிட்டல் அந்த விஷயம் தான் வீட்லயும் சொன்ன ஸ்பீடுக்கு சரி அவங்க வீட்டுக்கு போகணும் சார். உடனே எங்க அம்மா பொறுமையா போ, பார்த்து போங்க, சேஃபா இருங்க, பத்திரமா இருங்க, அப்படியே போகுது அடிக்குன்னு.
ஆஹ் அன்னைக்கு அப்புறம் எங்க வீட்டுக்கு போனோம். எங்க வீட்டுக்கு போனோம்னு எனக்கு இன்னும் கூச்சமா இருந்தது. ஏன்னா ஷையா இருந்தது இந்த விஷயத்துல எப்படி.
மேடம் என்ன போ சொல்றாங்க. நான் எங்க வீட்டுக்கு வந்து அழகா தம்பி காமிச்சா அம்மா நீ பாட்டியா போறமா அப்படின்னு. ஓகே நீ போய் உங்க வீட்டுக்கு வந்து போய் சொல்லணும் பாட்டியான்னு, நீ முன்னாடி போ முன்னாடி போன்னு என்ன சொல்றாங்க அவங்க.
அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா உள்ள போயிட்டு கொஞ்சம் கேவலமா தான் இருப்பேன் நான் வீடியோல. காரணம் என்னன்னா அந்த ஒரு குஷியில நாங்க எங்களை அழகா வீடியோக்காக ரெடி பண்ணிக்கலாம் போல. நான் ஏதோ ஒண்ணு அதை போய் சொல்லியே ஆகணும்ன்ற ஆர்வத்துல ஓடிட்டோம். அப்புறம் வந்து எங்க அம்மாட்ட ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டு போய் கொடுக்குறேன். என் சிஸ்டர் கண்டுபிடிச்சிட்டா. ஏன்னா அவளுக்கு டவுட் இருந்தது கொஞ்சம். ஏன்னா எனக்கு வந்து டேட் தள்ளி போனது எல்லாமே அவர்கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். அப்ப அவ கலாய்ச்சிட்டு இருந்தா, அப்ப பாப்பா வரப்போது இல்லடி எனக்கு ஏதோ ப்ராப்ளமா இருக்கும் அப்படின்னு தான் நானுமே அவகிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்குமே தெரியாது இல்லையா, ப்ராப்ளமா இருக்க போது பயமா இருக்கு அப்படின்னு தான் நாங்க சொல்லிட்டு இருந்தேன். அப்புறமேட்டு அவளுக்கே டவுட் இருந்தோடனே நான் ஸ்வீட் குத்துனே.
எக்கோ சவுண்டு கேட்குது அப்படியே. அன்னைக்கு நான் உங்களுக்கு நான் மியூட் எங்களுக்கு ஆஃப் பண்ணிட்டு இப்போ அந்த சவுண்டை மட்டும் பாருங்களேன்.
என்ன கத்தும் போது செம்ம. எங்க வீட்டுல அவ்வளோ
அவங்க நான் அவங்க ஜெரியோட அம்மா வந்துட்டு நான் ஃபோனுக்கு வச்சுன்னுக்கிறேன், என்னையும் என்ன பார்க்குறாங்களா இல்லை ஃபோனை தான் பார்க்குறாங்களான்னு தெரியல. என்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜெரியை கூப்பிட்டு ஹக் பண்ணி கிஸ் பண்ணாங்க.
அவங்க கண்ணெல்லாம் கலங்கிச்சு. டாம்க்கு அது என்ன அவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. என்ன அவங்க அம்மா ஹாப்பியான்னு தான் என்ன கேட்டாங்க. ஆனா நான் தான் எங்க அம்மா கண்ணை பார்த்து எங்க அம்மா கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு. அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா அவங்களுமே குழந்தை கேட்டாங்க, ஏன்னா தள்ளி போடக்கூடாது இந்த விஷயத்த. ஆனா ரொம்ப டீப்பா கேட்கல, ஏன்னா இன்னும் நாள் போட்டோம்னு அவங்களும் நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் எல்லாரும் கேக்குறாங்கன்ட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களும். அப்புறம்
அதுக்கப்புறம் வந்து இவங்க சித்தி சித்தப்பா அவங்க எல்லாம் வந்துட்டு ஆ அவங்க டேடி அவர் வந்தாரு, ஸ்வீட் பாக்ஸ் எது கூட்டோம் என்ன பண்றாங்கன்னு தெரியல.
எங்க அப்பா எப்படி
ஆனா கண்டுபிடிச்சிட்டாரு, கண்டுபிடிக்காமலாம் இல்லை,
வாயில, ஏன்னா அவர் பெரியவர்ல, என்ன டக்குன்னு கேட்க முடியாதுன்ட்டு அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு சார்.
ஒன்றும் இல்லை. இவங்க டேடி ரியாக்ஷனும் எங்களோட டேடி ரியாக்ஷனும் சேம் தான்.
சைலண்ட். எங்க அப்பா கூட சிரிச்சாரு, உங்க டாடி லைட்டா தான் சிரிச்சாரு.
சைலண்ட் வாங்க ஸ்வீட்டா. எங்க அப்பா என்னன்னா அவருக்கு அந்த டைம்ல என்ன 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 சொல்றதுன்னு அவருக்கு தெரியவே இல்லை.
ஜென்ஸுக்கு வந்து ரியாக்ட் பண்ண தெரியாது. அதுதான் நம்ம பொண்ணுங்க வந்து அவ்வளவு ஈஸியா எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறோம். ஆம்பளை பசங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஒன்றும் இல்லை, எங்க டேடி ஸ்வீட் பாக்ஸ் வந்து கொடுத்தாங்க. அப்பா என்னங்கப்பா அப்படின்னு. தாத்தா நான் இவன் சொல்லவே இல்லை, எங்க அம்மா தான் சொன்னாங்களே, ஏ நீ தாத்தாவை போற அப்படின்னு. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் தின்னுட்டு சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு ஊட்டி விட்டாங்க, எனக்கு ஊட்டி விட்டாரு எங்க அப்பா.
ஏன்னா நாங்க ஆஹ் ஏன்னா நான் அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன், அப்பா ஒரு வரைக்கும் சொல்லாதீங்கம்மா, நான் வந்தோடனே சொல்லலாம். அவங்க உண்மையிலேயே அது வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. நானும் தான் சொல்லிட்டு இருந்தேன்.
அது வந்து வீடியோ கேட்ச் பண்ண முடியலங்க. ஏன்னா இது என்ன என்ன அவர் என்ன சொல்லுவாரோ கொஞ்சம் இதுல தான் இருக்கணும். அவர் சந்தோஷத்தை பார்க்கறதுக்காக அந்த வீடியோ மறந்துட்டாங்க எடுக்கிறதுக்கு. அந்த இது
சரி, இன்னொருத்தர் மெயினான ஒரு ஆளுக்கு சொன்னமே, யார் அது?
யாரு சரி, அதோட வீடியோ இங்கே போடுறேன் பாருங்களா.
என் தம்பி, இவரோட தம்பி எனக்கு குழந்தனாரு.
பூனியை தூக்கி என்ன சொன்ன,
சரி நீ சித்தப்பாவை போறடா.
இந்த இந்த வாய்ஸை விட்டுருங்க, நான் கொஞ்சம் மியூட் பண்ணிட்டு இந்த சைடு சைடில் போறவங்களுக்கு அதோட வாய்ஸையும் பாருங்க.
சரி நீ சித்தப்பா வாங்கிட்டா இருந்தா சாப்பிட ஸ்வீட்டு கொடுக்குறாங்க, நக்கிட்டு போயிட்டான்.
என்னால் வந்து சில வீடியோலாம் கேட்ச் பண்ண முடியல. இவங்களோட ஃப்ரெண்டு கூட வந்தாங்க ரீசெண்டாக, வந்து அவங்களுக்கு காமிக்கணும்.
என் ஃப்ரெண்டுக்கு ரிவீல் பண்ணா அவ செம்ம ஷாக் ஆகி கத்தி என்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. அது வந்து டெலீட் ஆயிடுச்சு. ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. நாங்கள் என்னென்னமோ தேடணும். ஏன்னா அந்த அவ வந்து என்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இல்லை உண்மையிலே நான் தான் வீடியோ எடுத்தேனே. திடீர்னு இந்த பொண்ணு அந்த ஃபீல் எனக்கே தெரிஞ்சது.
அவ தாங்க
ஏன்னா ஃப்ரெண்டு ரொம்ப சின்ன வயசுலேருந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட். நீங்கள் நிறைய கல்யாணத்தில் பார்த்துருக்கலாம், மினி விலாகில் கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சிக்ஸ்த்துல இருந்து நாங்கள் ஃப்ரெண்டா.
வீட்டுக்கு வந்து எல்லாமே இது பண்ணது
என் பேரும் அவ பேரும் ஒண்ணுதான். நாங்கள் அவங்க அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட். ஆனால் நாங்கள் பேசிக்கிறதுலாம் இல்லை, ரொம்பலாம் பேசிக்கலாம். நேரில் பார்த்தா நல்லா பேசுவோம், அந்த மாதிரி கேரக்டரு. அவ வந்து எப்படி சொல்ல, செம்ம ஷாக்கானா. எனக்கு இப்பயுமே ஃபீலிங்காக இருக்கு, சே அந்த வீடியோ டெலிட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அவளும் ஆர்வமாக அந்த பையன் ரீல்ஸ்லலாம் நம்மளை போடுவாங்கன்ட்டு போட முடியாம போயிடுச்சு.
பரவாயில்ல, இருக்கட்டும். இதுதாங்க வந்துட்டு எங்கள் ஃபேமிலியோட ரியாக்ஷன்.
ரிவீல்
சில பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்துட்டு இந்த வலையில பார்த்து ஏதோ கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன என்ன கேட்டாங்கன்னா, என்ன சீமந்தம் பண்ண மாதிரி சீன் போட்டுட்டு வளையல் போட்டுட்டு இருக்க அப்படின்னு. யாருன்னா சும்மா இந்த மாதிரி வளையல் போடுவாங்க, சீமந்தம் பண்ணனால தான் வளையல் போட்டிருக்காங்க. அந்த விலாகும் கண்டிப்பா வரும். எப்போ எனக்கு சீமந்தம் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்கன்றதையும் நான் அந்த விலாக் அடுத்த விலாக்ல சொல்றேன். ஆனா இதுக்கு அடுத்த விலாகு நாங்கள் வந்து கவர்மெண்ட் அண்ட் ப்ரைவேட்ல ட்ரீட்மெண்ட் பார்க்கறது, கன்சல்ட் பண்றது, எனக்கு என்னென்னலாம் கவர்மெண்ட்ல வந்து எந்த அளவுக்குலாம் எனக்கு நல்லா பார்த்தாங்க,
என்னெல்லாம் வந்து ஜெரிக்கு கொடுத்தாங்க அதெல்லாம் வந்து நான் காமிக்கிறேன். ஏன்னா நான் ரிவீல் பண்ணிச்சு ரிவீல் பண்ணிடல, இவங்க கன்ஃபார்ம் பண்ணி மூணு மாதம் ஆயிடுச்சு. மூணு மாதம் அப்புறம் தான் நான் வீடியோ போட்டேன். ஆனால் அவங்க கொடுத்தெல்லாமே நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ எல்லாமே காமிக்கிறேன். ஏன்னா நான் கொடுத்தாங்கன்னு நான் காமிக்கிறேன். ஏன்னா மூணு மாதம் வேஸ்ட் பண்ண ஜெரி. ஸோ எல்லாமே வந்து தெம்பா சாப்பிட்டு ரெடியாக இருக்காங்க இல்லையா.
என்ன கலாய்க்கிறாங்க.
நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு தெரியும் தான் உங்களை நான் கலாய்க்கிறேன் அப்படின்ட்டு.
ஓகே, அது வந்து நான் நெக்ஸ்ட் vlogல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எங்களுக்காக என்னென்ன பண்ணாங்க, நான் என்னென்ன டெஸ்ட் எடுத்தேன், என்னென்னலாம் பண்ண சொன்னாங்க, அதை என்னென்ன நான் பண்ணேன், சிம்டம்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. சிம்டம்ஸ் ஆக்சுவலாக நாங்கள் அந்த அளவுக்கு நாங்கள் ரியாக்ஷன் வந்து கேப்சர் பண்ண முடியல. இருந்தாலும் யாரோட ரியாக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
எங்களுக்கு முக்கியமான ரியாக்ஷன் என்னன்னா, என்னோட என்னோட அப்பா அம்மாவும் எங்கள் அப்பா அம்மா அந்த ரியாக்ஷன் தான் எனக்கு முக்கியம். ஸோ அவங்க மட்டும் தான் நான் கேட்ச் பண்ணி வச்சிருக்கேன்.
மீதி எல்லாருக்கும் நாங்கள் ஃபோனில் தான் சொன்னோம்.
ஃபோனில் தான் சொன்னோம்.
ஃப்ரெண்ட்ஸ்
நான் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும் சரி, எல்லாம் ஃபோனில் சொன்னோம். நிறைய பேர் வந்துட்டு நம்ம தெரிஞ்சதும் சரி ஃபோன் பண்ணி விஷ் பண்ணாங்க, பரவாயில்ல சூப்பர் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
மீடியாலன்னு பார்க்கும்போது, சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது நாங்கள் மீனாமுக்கு தான் சொன்னோம். அவங்க விஷ் பண்ணாங்க, நல்லா பேசினாங்க. ஏன்னா குட் நியூஸ் வேணே அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா வேற எதுவுமே இருக்காது.
நான் பாப்பாவா அப்படின்னு கேட்டாங்க. பரவாயில்ல, அவங்க வந்து கொஞ்சம் தெரிய பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் சேஃபாக பார்த்துக்கோங்க, மூணு மாதம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு நிறைய சொன்னாங்க எங்களுக்கு.
நிறைய அப்பப்போ கால்லாம் பண்ணி கேட்பாங்க, ரெண்டு மூணு வாட்டி மெசேஜும் பண்ணுவாங்க, எப்படி இருக்கீங்க அப்படின்ட்டு பவி கேட்பாங்க. அவங்க கிட்ட தான் நாங்கள் மீடியான்றதுக்கும் நான் அவங்க கிட்ட மட்டும் தான் நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னோம். ஏன்னா அவங்க கூட மட்டும் தான் நாங்கள் டச்சில் இருக்கோம். மற்றபடி வேறு யாருக்கும் நாங்கள் ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமே ஃபோனில் சொல்லியிருக்கோம்.
ஃபோனில் சொன்னாங்க. சில பேர்லாம் வந்து இன்ஸ்டா பார்த்து மெசேஜ் பண்ணாங்க, கமெண்ட்ஸ்லாம் பண்ணாங்க.
பார்த்துட்டு
ஓகே, எப்படி
இதாங்க விலாக், இதாங்க ரிவீல் விலாக். சிம்பிளா இருக்கும். ஆக்சுவலா எல்லா ரியாக்ஷன் பார்த்துருவீங்க. என்னோட கிட் ரியாக்ஷன் கிட்டு போட்டு காட்டும் போது தான் நான் எடுக்கல. நம்ம நினைச்சா ஃபேக்கா இப்படி காமிச்சு எடுத்துருக்கலாம். சரி, ஆனா அந்த- அந்த மூமெண்ட் என்னோட ரியாக்ஷன் பக்குன்னு ஆயிடுச்சு. இவங்க கிட்ட எப்படிடா சொல்றது, அந்த மாதிரி தான் என்னோட ரியாக்ஷன் இருந்தது. சரி, நீங்க நிறைய பேர் கேட்டீங்க லைவ் பிரெக்னன்சி டெஸ்ட் பண்ணுங்கக்கா, நாங்களும் பார்க்கலாம்.
அப்படி பண்ணணும்னு நினச்சிங்க, சரி ஒரு ரியாக்ஷன் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட்ல சொல்லுங்க உ- உங்களோட தான். ஏன்னா அது அந்த அளவுக்கு அவசியமானதா எனக்கு தெரியல. ஆனா நிறைய பேர் கேட்டனால உங்களுக்கு ஓகேனா நான் போடுறேன், இல்லைன்னா வேணாம். ஆனா நெக்ஸ்ட் vlog நான் என்னோட ப்ரெக்னன்சி கன்சல்டேஷன் பத்தி தான் வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம அந்த பிள்ளைங்கன்னா டாங்கு தட்டுங்க. பாய்.
பாய்.